இன்றைக்கி வெண்டைக்காய் ரசம் வைக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இவ்வளோ புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இது ஊறிட்டு அப்புறம் எப்படி செய்கிறது என்னென்ன தேவையானு காமிக்கிறேன். ஊற வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் ஊறிட்டு. வெண்டைக்காய் ரசத்துக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 சின்ன வெங்காயம், 2 வரமிளகா, ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் இது சாம்பார் தூள், கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் புளி கரைச்சி வச்சுட்டேன். ஊறி கரைச்சி வச்சாச்சு. இது கூட 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீ எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். சட்டி வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிங்க, கடுகு சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதுலேயும் ஒரு 5-6 வெங்காயம் வெந்தயம் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் பொறிக்கிட்டு இந்த வெண்டைக்காய் ரசம் பார்த்தீங்கன்னா நாங்களாம் அப்போ செஞ்சு சாப்பிடுவோம். இப்போல்லாம் யாரும் செய்கிறதில்ல. அதனால் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போல்லாம் எங்கள் அம்மா செஞ்சு சாப்பிடுவாங்க, சாப்பிட்ருக்குறோம். வெங்காயம் மிளகாய் போட்டுக்கலாம், பூண்டை போட்டுக்கலாம். இந்த காயை போட்டு வணங்கிட்டு நல்லா வணங்கிட்டு எண்ணெயிலேயே இதோடு பார்த்தீங்கன்னா 2 தக்காளி சேர்த்துக்கலாம். மறந்துட்டு சொல்கிறதுக்கு 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வணங்கிட்டு ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே இந்த அளவுக்கு வதங்கணும் வெண்டைக்காய். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் புளி ஊற்றினீங்கன்னாத்த வழுவழுப்பு வராது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சேர்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இனி சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இனி உப்பும் போட்டுக்கலாம் தேவையான அளவு. மஞ்சள்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஓட்டி விட்டு புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிக்கலாம். புளி இந்த அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் வேணுனாலும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நீ நல்லா காய் வேவு வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படின்னு. நல்லா காய் வேவிட்டு வெந்ததுக்கப்புறம் எப்படின்னு காமிக்கிறேன். அளவுக்கு நல்லா கொதிச்சு வேவிட்டு வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா காய் வந்து இந்த அளவுக்கு ரசம் சுண்டிக்கணும். காய் வெந்துருச்சு. நீ கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா வெண்டைக்காய் ரசம் ரெடி. நீங்களும் அன்னாடம் அந்த ரசம் வைக்கிறது ஒரு நாளைக்கு இந்த ரசத்தை வச்சு பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.